ஈரைந்து மாதங்கள் நீ என்னுள், அதனால் இருவராய் இருந்தேன் இம்மாதங்களில். வாழ்க்கையில் திருமணம் என்னும் திருப்பத்தை திருப்பி பார்க்கும் முன் திடீரென மீண்டும் ஒரு திருப்பம், அதுவே முதல் கர்ப்பம். ஒன்றும் அறியா பருவம், மனதில் ஏதோ மர்மம். மாதங்கள் உருண்டோடின. ஒவ்வொரு மாலை பொழுதும் முக்கனிகளும் இனிப்புகளுடனும் வந்திடுவர், தந்திடுவர். நமக்கென்று தரும்போது உண்ண உடன்படாவிட்டாலும் உள்ளுணர்வில் உயர்த்தி தோன்றும். தாம்பத்தியத்தால் கிடைத்த பத்திய உணவையும் பயமில்லாது சுமந்த சுமையும் சுகமாகவே இருந்தது. வளைகாப்பு விழா உண்டு. வளைய வரும் வருத்தம் அறியாமலேயே அணிந்து கொள்வோம். வயிற்றுக்குள் உலக உருண்டை சுழல்வது போல் சுழன்றிடும். சிசு பற்றிய கனவு என்று பெரிதாக சொல்வதை விட நாமும் தொப்பை பெரியதாகி பெரிய மனுஷியாகிவிட்டோம் என்ற சில்லறைத்தனமான சிந்தனை. தாங்கிடும்போது சுமை அறியாதிருக்க சாக்கு வெட்டி என்று நம்மேல் பரிதாபம் முதல் 3 மாதம். அடுத்து வரும் மூன்றில் நாம் மூவராகப் போகிறோம் என்ற முன்பின் தெரியாத சந்தோஷம். கடையிறுதி 3 மாதம் முப்பொழுதும் விழாக்களும் கவனிப்பும் முப்போக விளைச்சல் போல் பொங்கிடும். முடிவில் சென்றிடுவோம் பிரசவ அறை. பின்னங்கால் பிடரியடிக்க முன்னங்கால் முண்டியடிக்க வலியின் வேதனை உச்சம் தொடும் வேளை வேண்டாம் மறுபிறப்பு என்று மனம் கூறுகையில் உன் பிறப்பு என்னை பிறப்பெடுக்க செய்தது தாய் எனும் தெய்வமாய்.